எளிய மக்கள் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதை ஏளனமாக எள்ளி நகையாடி சிரிக்கக்கூடாது. அப்படி சிரித்தா இந்த எளியவர்களுடைய கோபம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அனலாக எரிஞ்சு ஒரு கட்டத்துக்கு மேலே நிராகரிக்க முடியாத சக்தியாக மாறிடுவாங்க அப்படின்றத அண்ணன் சீமான் அவர்கள் புரிய வச்சிருக்காரு. இந்த அரசியல் உலகத்தில் பல்வேறு தரப்பட்ட அரசியல் பிரபலங்களுடைய வாரிசுகள், பொருளாதார பலம் படைத்தவர்கள், சினிமா பிரபலம் படைத்தவர்கள், இவங்க எல்லாமே அரசியல் களத்தை அணுகி வந்தாங்க, வெற்றியும் பெற்றாங்க, சிலர் புகழ் வெளிச்சத்துக்கு அடைஞ்சாங்க. அத்தனை தூரத்துக்கு வளர்ந்திருக்கிற போது செந்தமிழன் சீமான் என்னும் கலகக்காரன் தனி ஒருவனா வந்து ஒரு கலகத்தை துவங்குறார். தனி ஒருவன் துவங்கிய கலகம் நாட்டில் பல்வேறு விதமான அரசியல் அழுத்தங்களை கொடுத்துச்சு. அந்த அழுத்தங்களையும் மீறி கட்சி வளர்த்தார். பல வழக்குகளை சந்திச்சார். வழக்குகளையும் தாண்டி கட்சியை தொடர்ந்து நடத்தி வந்தார். தேர்தலில் நிப்பாட்டுறதுக்கு உங்களுக்கு ஆட்கள் கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க. டெபாசிட் வாங்குவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அவமானங்கள் அசிங்கங்களை எல்லாம் சந்திச்சு இன்னைக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்ற இடத்துக்கு நகர்ந்திருக்காரு. இந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்ற அந்த அந்தஸ்து அப்படிங்கிறது naam tamilar கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு கனவா இந்த தேர்தலில் அமைஞ்சு போச்சு. ஏன் அப்படி அமைஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, naam tamilar கட்சிக்கு அதற்கு முந்தைய தேர்தலில் பயன்படுத்திய விவசாய சின்னத்தை பயன்படுத்தலாம் அப்படின்னு நினச்சி விளம்பரங்கள்லாம் பண்ணதுக்கு பிறகா நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை, இந்த சின்னத்தை ஏற்கனவே முன்னாடி ஒருத்தர் வாங்கிட்டாரு, அதனால் உங்களுக்கு நாங்கள் ஒரு சின்னம் தருவோம், அதை வேணால் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லி மைக் அப்படின்னு ஒரு சின்னத்தை கொடுத்தாங்க. அந்த ஒலி வாங்கி அப்படின்னு சின்னத்தை கொடுத்து நீங்கள் அதில் வேணால் போட்டி போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எந்த சின்னத்தை கொடுத்தாலும் அதில் நமக்கான பலம் இருக்குது அப்படின்றத சீமான் நிரூபித்து காட்டுறாரு. நிரூபித்து காட்டி இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆயிட்டார். அரசியல் களத்தில் தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வளர்ந்துட்டார். ஒரு பொது எதிரி வாரான், கால் ஊன்ற விடக்கூடாது, திமுக அண்ணா திமுக சண்டையை தேர்தலில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னவருடைய வாரிசு அவரும் வெற்றி பெற்றார். ஆனாலும் அழுது புலம்பி எங்களுக்கு சின்னமே இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா கட்சியோட கூட்டணியோட ஆதரவோட, பணபலத்தோட, படைபலத்தோட, மீடியா பலத்தோட வெற்றி பெற்றார். ஒரு பொது எதிரி கால் ஊன்ற விடக்கூடாதுன்னு சொன்னவருடைய வாரிசுகளும் இந்த அரசியல் நோக்கத்தை பார்த்து, அண்ணன் சீமானுடைய புகழை பார்த்து பயந்து நிற்கிறாங்க.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
இதுதான் யதார்த்தம். சாமானிய மனிதன் ஒருத்தன் அரசியலை செய்யணும்னு நினச்சி முடிவு பண்ணால் அந்த சாமானியர்களுடைய படையில் மற்றும் பல சாமானியர்கள், பஞ்ச பராரிகள், சோத்துக்கு வழி இல்லாதவங்க சேரும் பொழுது அது ஒரு சக்தியாக உருவெடுக்கும். அந்த சக்தி அரசாங்கத்தை ஆட்டி பார்க்கும் அப்படின்றதுக்கு அண்ணன் சீமானவருடைய அரசியலே ஒரு சாட்சி. இந்த அரசியல் அப்படிங்கிறது முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்குது. இயற்கை, மண், மக்கள், மழை அப்படின்ற பேசுகிற இந்த அரசியல் ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளை வாங்கியிருக்கு. இந்த முப்பத்தஞ்சு லட்சம் வாக்குகளும் ஒரு ரூபா கொடுக்காத காசு.
ஃப்ரீயாக வந்த ஓட்டு. அதையெல்லாம் தாண்டி இந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேரும் கொள்கைவாதிகள். இந்த முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கும் ஒரு அஞ்சு லட்சம் பேர் வேணால் அந்த முப்பது லட்சம் பேர் சொன்னதுக்காக உங்க ஃபேமிலியில் உள்ளவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் போட்டிருக்கலாம். எப்படி கூட்டி கழித்து பார்த்தாலும் தமிழகத்தில் ஒரு முப்பது லட்சம் பேர் மது குடிக்காத, புகைப்பிடிக்காத, வரதட்சணை வாங்காத, இன்னும் சமூக குற்றங்களை எதையும் செய்யாத ஒரு இளைஞர் பட்டாளத்தை அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்காரு. இன்னும் அப்படி உருவாக்கி வச்சிருக்காருன்னு சொல்றதை விட ஒரு சீமான் போல முப்பது லட்சம் சீமான்களை உருவாக்கி வச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். அவ்வளவு தூரத்துக்கு இந்த கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து தான் என்ன நினைக்கிறேனோ அந்த கருத்தியலுக்கு ஏற்ப ஒரு இளைஞர் பட்டாளத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. மற்றவங்களாம் ஒரு சாதி வெறியை சொன்னால் நீங்கள் வாங்க நம்மளாம் நாடார் அப்படின்னு சொன்ன உடனே டக்குன்னு நாடார் வெறி வரும், அடுத்த உடனே அடுத்த தேர்தலில் காணாமல் போயிடுவாங்க. நம்மளாம் தேவர் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு வெறி வரும், அடுத்த தேர்தலில் காணாமல் போயிடுவாங்க. நம்மளாம் கவுண்டருங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கூட்டம் வரும், வெறி வரும், அடுத்த தேர்தலில் காணாமல் போயிடுவாங்க. ஆனால் தமிழ், தமிழர், இயற்கை அப்படின்னு சொன்ன உடனே தொடர்ந்து பத்து ஆண்டுகளுக்கு மேலே அந்த கொள்கையில் உறுதியாக இறுதியாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் சீமான் தம்பிகள். சரி, இந்த மாற்றத்தை கண்டு எந்த கட்சிக்கு பயம் இருக்குதோ இல்லையோ, குறிப்பாக பயம் இருக்கிற ஒரே கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன்பிறப்புகள்லாம் நினைக்கலாம், நாங்கள் நாற்பதுலையும் ஜெயிச்சிட்டோம், நாடே எங்கள் வசம் இருக்குது, அமைச்சரவை எங்கள் வசம் இருக்குது, அதிகார பலம் எங்கள் வசம் இருக்குது, பஞ்ச பரஹாரிப்பை மக்க வெறும் முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டை வாங்கிட்டு ஏடா நாங்கள் உங்களுக்கு எதிரிங்கிறீங்க, நாங்கள் எங்கே நீங்கள் எங்கடா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனால் யதார்த்த உண்மை என்னென்னா, நீங்கள் முதல்ல தோத்தப்போ ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காடில் தோத்தீங்க. அந்த ஒன்று புள்ளி ஒன்று விழுக்காட்டை கையில் வச்சுருந்தது செந்தமிழன் சீமான். அதற்கப்புறம் உங்களுக்கு அவ்வப்போது ஒவ்வொரு இப்போ இந்த நடந்த சட்டமன்ற தேர்தலும் சரி, உங்களுடைய தோல்வி அடைஞ்ச இடங்கள்லாம் தேடி பார்க்கும் பொழுது அந்த தோல்வி அடைஞ்ச வாக்கு விழுக்காடை கையில் வச்சிருக்கிறது செந்தமிழன் சீமானாக இருக்காரு. அப்படி பார்க்குறப்போ உங்களுடைய தோல்வி வரலாறுங்கிறது எழுதப்பட போகிற இடம் சீமான் அவருடைய அரசியலிருந்து எழுத போகிறாங்க. சரி, இது எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப தூரம் இல்லை, வர்ற பர சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. அந்த சட்டமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு ஒரு பயிற்சியாக தான் இந்த சின்னத்தை நீங்கள் பறித்து வச்சுட்டு, அந்த சின்னத்தை பறித்த கட்சி என்ன, தெலுங்கு தேச கட்சியா பிஏபி அப்படின்ற பார்ட்டி, அந்த பிஏபின்ற பார்ட்டி வர்ற வண்டியில் மேலே அறிவகம் அப்படின்ற பேரில் டிஎம்கேயோட லோகோவோட வருது. சின்னத்தை பறித்தவன் ஒரு கட்சியில் வாரான், அந்த கட்சிக்கு வண்டி யார் கொடுக்குறா? திமுக கொடுக்குது. அப்படின்னா நீங்கள் எல்லாம் சேர்ந்து எவ்வளோ வேலை பார்த்துருக்குறீங்க. ஒரு சின்னம், ஒரு நல்ல வேளை இந்த தேர்தலில் இந்த சின்னம் நடந்துச்சு. இந்த தேர்தல் வந்து எங்களுக்கு பிரதம வேட்பாளர் எங்கள் அண்ணன் தான், அதனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அது எங்களுக்கு ஓட் பேங்க் இன்க்ரீஸ் பண்ணுற தேர்தல்லாம் தெரிஞ்சு தான் சீமான் தம்பிகள் ஓட்டு போடுறாங்க. நல்ல வேளை இந்த தேர்தலில் இதை பண்ணீங்க. ஒருவேளை இந்த வேறு இந்த தேர்தலில் இதை பண்ணாமல் நல்ல ஒரு ஓட் பேங்க் வச்சுருந்து சின்னத்தை நாங்கள் உறுதிப்படுத்துறதுக்கு கன்ஃபார்ம் பண்ணாமல் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் விளையாண்டுறதுன்னு வச்சுக்கிடுவோமே, சின்னத்தை பற்றின ஒரு அவேர்னஸ் எங்களுக்கு இல்லாமல் போயிருந்திருக்கும். சட்டத்தை பற்றி சின்ன சின்னம் என்ன சொல்லுது, தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது, தேர்தல் ஆணையத்தை நம்ம எப்படி அடுத்து அணுகிறதுங்கிற அவேர்னஸ் இல்லாமல் போயிருந்திருக்கோம். அந்த அவேர்னஸ் இந்த தேர்தலை உருவாக்கி கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அது கூடவே இருந்து உதவி செஞ்ச bjp க்கு ரொம்ப நன்றி தான் சீமான் தம்பிகள் சொல்கிறாங்க.
எது எப்படியோ வர்ற சட்டமன்ற தேர்தலில் என்ன சின்னம் வேணும் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் முடிவு பண்ணி கட்சி நிர்வாகிகளிடத்தில் சொல்லுவாங்க, தேர்தல் ஆணையத்தில் அனுமதி வாங்குவாங்க. அதற்கு பிறகு அந்த சின்னம் ஊரெங்கும் உலகமெங்கும் நிரந்தரமாக அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக வலம் வரும். அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அப்படின்ற இடத்துல இருக்கிற naam tamilar கட்சி இன்னும் மென்மேலும் வளரணும் அப்படிங்கிறது தான் சீமான் தம்பிகள் ஒருவராக இருக்கிற என்னுடைய எண்ணமாக இருக்குது. உங்களுடைய எண்ணம் என்னவாக இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள்.
Play Store and App Storeல ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.